வணக்கம். நாம் இன்றைக்கி கூகுளோட NotebookLM smart notebook பற்றி பார்க்க போகிறோம். 2023இல் கூகுள் ஐஓவில் ப்ராஜெக்ட் டெய்ல்விண்ட் அப்படின்னு ரிலீஸ் பண்ணாங்க. 24இல் என்ஹான்ஸ் பண்ணாங்க. 25இல் ஜென்ரல் அவைலபிலிட்டி ஆப் ஸ்டோரில் வந்தது. NotebookLMனு கூகுள் ப்ளே ஸ்டோர், ஆப் ஸ்டோரில் சர்ச் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு மூணு பார்ட்டாக இருக்குது. முதல் பார்ட்டில் NotebookLM பற்றி சொல்ல போகிறோம். அடுத்த பார்ட்டில் அதை எப்படி டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கடைசி பார்ட்டில் அதை யூஸ் பண்ணி எப்படி ஒரு டெமோ கொடுக்கலாம் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். எஸ்பெஷலி நான் பண்ணுற டெமோவில் ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு அப்படி எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம்.
உங்கள் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் தயவுசெய்து என் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷனை ஆன் பண்ணுங்கள். ஒரு நோட் புக் உங்களுடைய குறிப்புகளை மட்டும் சேமிக்காமல் உங்களோடு யோசித்தா எப்படி இருக்கும், உங்களோடு பேசினா எப்படி இருக்கும், ஆவணங்களையும் யூடியூப் வீடியோக்களையும் படித்து உங்களுக்கே கேள்விகளுக்கு பதில் சொல்லும் ஒரு துணை, ஒரு கம்பானியன், அதுதான் Google NotebookLM.
இந்த வீடியோவில் Google NotebookLM எப்படி செட்டப் பண்ணுது, உங்களுக்காக ரகசிய ப்ரொடக்டிவிட்டி ஹேக்குகள் ஆகியவற்றை பார்க்கலாம்.
இதை இரண்டு வழிகளில் இன்ஸ்டால் பண்ணலாம். உங்களது ஸ்மார்ட் ஃபோனிலோ அல்லது டெஸ்க்டாப்பிலோ. ஸ்மார்ட் ஃபோனுக்கு ஆப் ஸ்டோரில் போங்க, NotebookLMனு சர்ச் பண்ணுங்கள், உங்களோட ஸ்மார்ட் ஃபோனில் இன்ஸ்டால் பண்ணுங்கள். பட் ஆனால் உங்கள் டெஸ்க்டாப்பில் இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு வெறும் URL தான். notebooklm.google.com அப்படி போங்க, அதில் லாகின் பண்ணிக்கோங்க.
நான் முதலில் NotebookLM set பண்ணிவிட்டு டெமோ கொடுப்பதற்காக முயற்சித்தேன். முடிவில் நீங்கள் பார்க்கும் இந்த வீடியோவும் ஆடியோவும் Google NotebookLMஇன் ஒரு அற்புதமான மிகவும் யூஸ்ஃபுல்லான முயற்சி. ஸ்டூடெண்ட் கம்யூனிட்டிக்கும் லேர்னர்ஸுக்கும் மிகவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாருங்கள், என்னுடன் சேர்ந்து நீங்களும் பாருங்கள். நீங்கள் அப்லோட் பண்ண சோர்ஸ் டாக்குமெண்ட்டை வைத்துக்கொண்டு NotebookLM ஒரு பாட்காஸ்டை படைத்துள்ளது. அதை நீங்கள் இப்போது கேட்கப் போகிறீர்கள். நான் மேலும் அதை கஸ்டமைஸ் பண்ணி குழந்தைகள் வடிவிலும் கேட்டேன், அதையும் கொடுத்துள்ளது. முதலில் இந்த டெமோ செட்டப்புக்கு நான் என்னென்ன சோர்ஸ் ஆட் பண்ணேன் என்று பார்க்கலாம். முதலில் ஒரு இன்டர்நெட் லிங்க் மார்ஸை பற்றியது கொடுத்தேன். அடுத்ததாக மார்ஸ் பற்றிய PDF புக்கை ஆட் பண்ணேன். மூன்றாவதாக நான் சேகரித்து வைத்த நோட்ஸையும் ஆட் பண்ணேன். நாலாவதாக MadrasByte நான் அப்லோட் பண்ணிய வீடியோ மார்ஸ் வீடியோவை அப்டேட் பண்ணேன். இது நான்கையும் அப்டேட் பண்ணவுடன் NotebookLM இந்த ஃபாலோயிங் அவுட்புட்டை ஜெனரேட் பண்ணியது. அதை தான் நீங்கள் இந்த டெமோவில் பார்க்க போகிறீர்கள். முதலாவதாக சம்மரி டாக்குமெண்ட், இரண்டாவதாக நிறைய documents, time line, briefing document, FAQ, learning plan போன்றவை. நான்காவதாக மைண்ட் ட்ரீ, ஐந்தாவதாக ஒரு பாட்காஸ்ட். இப்போது நீங்கள் பார்க்க போவது இந்த பாட்காஸ்ட் அண்ட் மற்றும் output documents.
Welcome to the deep dive. We're here to unpack those questions you're curious about, digging through the articles, the research, all that data. And today, well, we're looking up, way up, towards that shiny red dot in the night sky, Mars. We all call it the red planet, sure. But what do you actually know about it beyond the color? We've got this great stack of sources you sent over, NASA Facts, study guides, some really fresh news reports too. And we're going to piece it all together, our mission today, to really explore Mars, from its basic stats and geology right up to this cutting edge hunt for, well,
Everyone, and welcome. Today, we're going to blast off to one of the coolest, most interesting places in our whole solar system. You guessed it, we're going to Mars.
நம்ம அப்லோட் பண்ண சோர்ஸ் டாக்குமெண்ட்டை வைத்துக்கொண்டு மேலும் பல புதிய ஃபங்க்ஷனாலிட்டியை NotebookLM கொடுக்கிறது. முதலில் நம்ம பார்க்க போவது என்னவென்றால் Mind Map. Mars ஒரு ரூட் நோட். அந்த நோடிலிருந்து ட்ரீ ஸ்ட்ரக்சரில் சப் நோடுகள் கிரியேட் ஆகின்றன. அதை நீங்கள் எக்ஸ்பேண்ட் பண்ணிக்கொண்டே போகலாம். இது ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கோ ஒரு ரிசர்ச் ஸ்காலருக்கோ மிகவும் யூஸ்ஃபுல்லான ஒரு டூல். உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்டிங் நேவிகேட் பண்ணுவது மிகவும் சுலபமாக இருக்கும். அடுத்து நம்ம பார்க்க போவது ரிப்போர்ட்டிங். ரிப்போர்ட்டிங் ஆப்ஷனில் நிறைய ஃபங்க்ஷனாலிட்டி இருக்குது. அதில் நான் FAQ create பண்ணிக்கலாம், அப்படி இல்லைன்னா லேர்னிங் டாக்குமெண்ட் க்ரியேட் பண்ணிக்கலாம், இல்லைனா டைம் லைன் க்ரியேட் பண்ணிக்கலாம். இது ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கோ இல்லைனா ஒரு ரிசர்ச் ஸ்காலருக்கோ மிகவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது உங்களுடைய லேர்னிங்கை பல மடங்கு அதிகரிக்கிறது. குறுகிய காலத்தில் நிறைய கற்றுக்கொள்ளலாம். இதுதான் NotebookLM ஒரு டெமோ. ஒரு YouTube video, ஒரு லிங்க்கு, ஒரு புஸ்தகம், நான் சேகரித்து வைத்த நோட்டுகள் செவ்வாய் கிரகத்தை பற்றியது. அதை கொண்டு நான் எவ்வாறு பாட்காஸ்ட், குவிஸ் உருவாக்கி ஃபைனலாக ஒரு பப்ளிக் லிங்கையும் கிரியேட் பண்ணியுள்ளேன். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் தெரிஞ்சுக்க இமெயில் செய்யலாம், madrasbyte@gmail.com. நான் உங்களுக்கு டெமோ சோர்ஸுக்கும் ஆக்சஸ் கொடுக்கிறேன். இது உங்களுக்கு ஒரு சொந்த LLM library மாதிரி நாலேஜ் பேஸை உருவாக்கும். Give me a thumbs up if you like this video and share the video. Thanks for watching.